Vijayakanth குடும்பத்துக்கு விஜய் நன்றி கடன் காட்டிட்டு வராரு. லாரன்ஸை விட ஒரு படி மேல போகிருக்காரு thalapathy vijay. இப்போ விஜயகாந்த் குடும்பத்தோட ரொம்ப நெருங்கி பழகிட்டு வராரு. எல்லாத்துக்கும் காரணம் GOAT படத்துல விஜயகாந்த AI technology மூலமா 10 நிமிஷம் திரையில வர வச்சதுதான். அதுக்கான எல்லா வேலைகளுமே இப்ப முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் நடிச்ச படம் படைத்தலைவன் இருக்குல்ல, அந்த படத்தை கூட விஜயனுடைய ட்விட்டர் அக்கவுண்ட்ல ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கு ஒரு படி மேல போய் விஜய் அவங்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க. படைத்தலைவன் படத்தினுடைய ஆடியோ லான்ச் விழாவுக்கு நானே வரேன்னு விஜய் சொல்லியிருக்காரு. இது சண்முக பாண்டியனுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகியிருக்கு. ஜூன் மாச கடைசியில படைத்தலைவன் படம் ஆடியோ வெளியீட்டு விழா நடக்குது. இதுக்கு வரக்கூடிய முக்கியமான விருந்தாளியில விஜயும் ஒண்ணு. ஏற்கனவே ராகவா லாரன்ஸ் படைத்தலைவன் படத்துல கெஸ்ட் ரோல நடிக்கிறதுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. இப்போ லாரன்ஸை விட ஒரு படி மேல போகிருக்காரு தளபதி. GOAT படத்துல விஜயே நடிக்கலையா? வெங்கட் பிரபு எவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தை பண்ணிருக்காரு பாருங்களேன். விஜய் GOAT படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னும் ஒரே ஒரு படம் நடிச்சுட்டு அரசியலுக்கு போகணும் அப்படின்னு இருக்காரு. விஜய் படங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய நடிப்பும் சண்டையும் தான் ரொம்ப மாசா இருக்கும். ஆனா GOAT படத்துல இருக்கக்கூடிய விசில் போடு பாடலை தவிர மற்ற பாடல்களை டூ போட்டு தான் எடுத்திருக்காங்களாம். முக்கியமா இதுல மாஸ்க் போட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு பாடல் இருக்கு. அந்த பாட்டுல எல்லாம் விஜய் ஆடவே இல்லையா. இன்னும் சொல்ல போனா சண்டை காட்சிகளை கூட டூப் ஆர்டிஸ்டுகளை வச்சே முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். வழக்கத்துக்கு மாறா ஏதோ படத்தை முடிக்கணும் அப்படிங்கிற நினப்பு மட்டும்தான் இருந்திருக்கே தவிர படத்துல நடிக்கிற ஆர்வமே இல்லையா. எல்லாத்துக்கும் காரணம் அரசியல நாம போய் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தினால இதுல தன்னுடைய கடமையை சரியா பண்ணாமலேயே இருக்காராம். இதுக்கு வெங்கட் பிரபு விஜய்க்கு பதிலா டூப் ஆர்டிஸ்டுகளை வச்சே படத்தை எடுத்திருக்கலாம். STR48லாம் இல்ல, ஆசை காட்டி மோசம் பண்ணிருக்காரு kamal. உப்புக்கு சப்பானியாதான் அப்ப தக் லைஃப்ல கூட சிம்பு நடிக்கிறாரு போல. வெந்து தணிந்தது காடு ரிலீஸுக்கு அப்புறமா திடீர்னு சிம்பு மேல கமலுக்கு ஒரு கரிசனம் வந்துருச்சு. எப்படிடா திடீர்னு இவர் இவருக்கு செல்ல பிள்ளையானாரு அப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு தோணி இருக்கும். ஆனா அது பாசம்லாம் கிடையாது, வியாபார தந்திரமா. சிம்பு STR48 படத்துக்கு லண்டன் போயிருந்திருக்காரு. நீளமா முடி வளர்த்திருக்காரு. இது எல்லாமே வந்து STR48ல ஹிஸ்டாரிக்கலா இருக்கிறதுனால அப்படின்னு ஆளுக்கு ஒரு கதையை கட்டி விட்டாங்க. இப்போதைய உண்மை நிலவரப்படி என்ன தெரியுமா? இந்த படம் தொடங்கப்படுமா இல்ல அப்படியே பூசணிக்காயை போட்டு உடைச்ச அப்படியே அனுப்பி விட்டுருவாங்களானே சந்தேகமா இருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் ஆண்டவரினுடைய ஏடா கூட ஆசைதானா. அதாவது கொரோனாவுக்கு அப்புறமா OTT தளத்துல ஆதிக்கம் அதிகமாகிருச்சுல்ல. சோ Vikram படத்துக்கு அப்புறமா திடீர்னு கமலுக்கு சினிமால லாபம் பார்க்கவும் ஆசை வந்துருச்சு. அதனாலதான் இப்போ SK, Simbu எல்லார வச்சும் படம் எடுக்கிறாங்களாம். அடுத்ததா கவினை வச்சு கூட ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு அவர் முன் வந்திருக்காராம். ஆனா இப்ப பிரச்சனை என்னன்னா திடீர்னு தமிழ் சினிமா ரசிகர்களினுடைய மார்க்கெட் OTT தளத்துல கம்மியாகி இருக்கு. அதனாலதான் வந்துட்டு இப்போ STR48 படத்துக்கு 100 கோடி ரூபாய் பட்ஜெட்லாம் ஒதுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு திட்டமும் இருக்கு. ஒருவேளை தக் லைஃப் வெளியாகி சிம்புவுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு அவரை எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு கொண்டாடினா அதுக்கப்புறம் நம்ம இந்த STR48 பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. சோ இப்போதைக்கு ஆறுதல் பரிசாதான் இதை கொடுத்திருக்காரு போல.